வணக்கம் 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 வணக்கம்மா.
நேத்து அவன் வந்தா இன்னைக்கு நீ வந்துக்கிற.
அம்மா நாங்கள் மாற்றி மாற்றி வரோம்மா, நாங்கள் மாற்றி மாற்றி வரோம்மா நாங்கள்.
ஏண்டா இவ்வளவு காலத்தாமதமா வர? எங்கடா போன?
அடையாம கேட்குறேன், அடையாம கேட்குறேன்.
எங்கடா போன?
என் வீட்டில் பெரிய தகர
அதைத்தான் நானும் கேக்குறேனே, அதைத்தான் நானும் கேக்குறேனே.
வீட்டில் பார்த்தா அங்கே பெரிய தகரகர நடக்குதுமா, பெரிய தகரகர நடக்குதுமா, பெரிய தகராறு நடக்குதுமா.
தகரகரா இருக்குதா? பெரிய சண்டையா இருக்கிறது.
ஆமாம்மா, நான் ஒரே ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன்.
மத்தவங்களாம்
அவங்க சௌகரியத்தை பற்றி வச்சுக்கிறது இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஒரே ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன்மா. நான் வீட்டுக்கே அடங்காத ஊரு ஊரா சுற்றி நடக்கிறேம்மா.
வீட்டுக்கே அடங்காத ஊர் ஊரா சுத்திங்கிற.
ஆ
அடங்காத இருந்தா ஊர் ஊரா சுத்தலாம் தான்.
இல்லைம்மா, அடங்காத இருக்கிறேன். எனக்கு ஒரு கால் கட்டு போட்டால் வீட்டுக்கு அடங்கி நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா முடிவு பண்றாங்க.
ஓஹோ. ஆ
பொண்ணு பார்க்க ஊரு ஊரா போய் தேடுறாங்கம்மா.
ஆஹா.
பொண்ணு பார்க்க ஊரு ஊரா போய் தேடுறாங்க.
ஊர் ஊரா தேடுறாங்க.
உம்மால ஏன் கேட்கறேன்?
உங்க அம்மால யாரு? உங்க அம்மால அம்மால உங்க அம்மாலன்னா யாரு? உங்க அம்மா
ஒரு ஒரு புலால வருதுமா, ஏன் கேட்கற? பொண்ணை போய் பார்த்ததான் ஒரு புலால வருமா?
எதுல வருது? ஃப்ளோல.
புலால பொண்ணை போய் பார்த்ததான் பொண்ணுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிச்சான்.
ஆ பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது உன்னை.
ஆ எனக்கு பொண்ணை விட பொண்ணோட அம்மா தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ அடப்பாவி, பொண்ணு பார்க்க தான் உனக்கு திருமணம் செய்வதற்காக ஒரு நல்ல பொண்ணை பார்த்து திருமணம் செய்யலாம்னு சொல்லிட்டு உன்னுடைய தாய் தந்தை உனக்கு ஏற்பாடு செய்யறாங்க.
ஏமா? ஆமா
ஆனா பொண்ணை பார்க்காத பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆமாம்மா.
அந்த பொண்ணு நீ தானே பார்க்கணும்.
ஆ
மாமியாரை போய் பாக்குறீ, நியாயமா இது?
ஏம்மா நீ தவறா நினைக்காதம்மா, உங்க பாக்குறவங்க உங்களுக்கு தவறா தவறா நினைக்காதம்மா. பொண்ணை விட பொண்ணோட அம்மா தான் நகை நட்டு அதிகமாக மாட்டிக்கிறாங்க.
ஓஹோ
என் கண் பார்வை மொத்தம் அந்த நகை நட்டு மேல தான் போகுது. பொண்ணை விட பொண்ணோட பொண்ணை விட பொண்ணோட அம்மா இத்தனை சவரம் மாட்டிக்கிறாங்களே.
ஓ, அப்ப பொண்ணு பார்க்கல நீ.
பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாக்கா பொண்ணுக்கு எத்தனை சவரம் போடுவாங்க?
ம்
ஏன் நகை நட்டு புள்ளதான் கண்ணு நோக்கமாக்குதாயம்மா. ஆ பொண்ணை பார்க்க போனால் பொண்ணு வீட்டில் எந்த ஒரு குறையில்லம்மா. பொண்ணு வீடு கை நனைக்க போனோம் நாங்கள், பொண்ணு வீட்டில் குறைய இல்லை. பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வராங்க. யாரும் மாப்பிள்ளை வீட்டுக்கு வராங்க கை நனைக்க.
மாப்பிள்ளை வீட்டுக்கு வராங்க.
ஆ கை நனைக்க வராங்க.
நீங்க பொண்ணு பாத்தீங்க, போயிட்டீங்க, சாப்பிட்டீங்க, ஏதோ செஞ்சீங்க, பேசிட்டீங்க.
பொண்ணு வீட்டில் குறை இல்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வராங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க. இதில் பார்த்தாக்கா எனக்கு எதிர் வீட்டுக்காரங்க நீண்ட நாள் சண்டை,
உனக்கும் எதிர் வீட்டுக்காருக்கும்
நீண்ட நாள் சண்டை. ஆமாம்மா, பல நாள் பார்க்காது. இதுல என் கல்யாணம் ஒரு வெத்தலை பார்க்க நின்று போச்சுமா.
வெத்தலை பாக்கால நின்று போச்சா?
ஒரு வெத்தலை பார்க்கல உண்மையிலேயே கல்யாணம் நின்று போச்சுமா.
ஒரு வெத்தலை பாக்கால உன் திருமணமே நின்று போச்சா?
ஆமாம்மா, பொண்ணு வீட்டுக்கார கை நோய் வந்தாங்க பாரு, எல்லாம் தடபுடன்னு விருந்து சாப்பிட்டாங்க.
என்னடா சொல்ற?
சாப்பிட்டோடனே வெத்தலை பாக்கு குத்த பாரு. இந்த வெத்தலை பாக்கு எடுத்துன்னு போயிட்டு எங்க மாமியாக்காரி அந்த சண்டைக்காரோட போய் உட்காடுறாங்க. யாருக்கிட்ட?
உன் சண்டைக்கார வீட்டுக்கார போய் உக்காடுறாங்க.
எங்க மாமியாக்காரி போய் வெத்தலை பாக்கு போய் உட்காடுறாங்க.
ம்.
சுண்ணாம்பு கேட்குற மாதிரி மாப்பிள்ளை என்னை பார்த்து சண்டைக்காரங்கிட்ட விசாரிக்கிறாங்க.
ஆஹா.
மாப்பிள்ளை என்ன தொழில் பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். ஆ.
அதுக்கு அவன் சண்டையெல்லாம் மனசுல என்னை பத்தி பெருமையா தூக்கி சொல்றான்.
ம். பெருமையா சொல்றாங்க.
மாப்பிள்ளை தங்கத்து தங்கம், சொர்க்கத்து சொர்க்கம், நீங்க நம்பி பொண்ணு தரலாம்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா ஒண்ணு அவன் சொல்றாமா, மாப்பிள்ளை எப்படின்னா ஒரு வாய்க்கு வெத்தலை பாக்கு போடுவாரு அப்படின்னு அவன் சொல்றான்.
ஆனா ஒண்ணு. என்ன ஆனா ஒண்ணு? ம். ஆ.
எங்க மாமியாக்காரி விடுற மாதிரி இல்ல, என்ன மாப்பிள்ளை அடிக்கிற வெத்தலை போடுவாரு அவங்க கேக்குறாங்க.
ஆ.
அதுக்கு அவன் என்ன சொல்றான், மாப்பிள்ளை அடிக்கல வெத்தலை பாக்கு போட மாட்டாருமா, எப்படின்னா கறி குழம்பு மீன் குழம்பு சாப்பிட்டா வெத்தலை பாக்கு போடுவாரு
ஆஹா.
உட்கார் உட்கார், அப்படியே உட்கார், அப்படியே எங்கன்னா உட்காரு, உட்காரு பரவாயில்ல.
அப்படின்னு அவன் சொல்றான். எங்க மாமியாக்காரி வீட்டுக்கு வந்தா செலவு அதிகமா சொல்லிட்டு என்ன மாப்பிள்ளை அடிக்கிற கறி குழம்புன்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. இங்க தாயம்மா யோசனை பண்ணோம், பல நாள் பகையில மனசுல இருக்கல.
இங்கதான் யோசிக்கணும். ஆ.
மாமியார் என்னை பத்தி பெருமையா தூக்கி சொல்றான்.
ம்.
மாப்பிள்ளை அடிக்கலாம் கறி குழம்பு மீன் குழம்பு சாப்பிட மாட்டாரு,
ஆ.
கரெக்ட்.
எப்படின்னா சாராயம் குடிச்சா சாப்பிடுவாரு.
யாரு அவன் சொல்றான்?
சண்டைக்காரன் சொல்றான்.
சண்டைக்கார சொல்றான்.
எங்க மாமியாக்காரி விடுற மாதிரி இல்ல, என்ன மாப்பிள்ளை அடிக்க சாராயம் சொல்ற அவங்க கேக்குறாங்க.
ஆ.
அதுக்கு அவன் என்ன சொல்றான், அடிக்கலாம் சாராயம் குடிக்க மாட்டாருமா, எப்படின்னா சீட்டு கட்ட அண்ணா குடிப்பாரு அப்படின்னு அவன் சொல்றான்.
ம்.
எங்க மாமியாக்காரி மறுபடியும் கிளம்பி கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ளை அடிக்க சீட்டு எடுத்து அவங்க ஆ எங்க மாமியாக்காரி கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ளை அடிக்க சீட்டு எடுத்து அவங்க கேக்குறாங்க.
விடுற போல கிடையாது.
இன்னும் பெருமையா தூக்கி சொல்றான், ஆ மாப்பிள்ளை அடிக்கலாம் சீட்டு கட்ட ஆட மாட்டாரு, எப்படின்னா ஜெயிலுக்கு போய் வந்தா ஆடுவாரு அப்படின்னு அவன் சொல்றான்.
இன்னும் பெரியமா சொல்றாரு.
எங்க மாமியாக்காரி சொல்லாம இன்னும் கலரினே இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை அடிக்க ஜெயிலுக்கு போறது அவங்க கேக்குறாங்க.
ஆ.
அதுக்கு அவன் என்ன சொல்றான், சாதாரணமெல்லாம் ஜெயிலுக்கு போக மாட்டாருமா, ஆம்பளையோ பொம்பளையோ அவனை நின்று எல்லாம் எதிர கேள்வி கேட்டாக்கா அவங்கள கொலை பண்ணிட்டு போய் வருவான்,
போல
கொலை பண்ணிட்டு போய் வருவான்.
நீ நீ கோலை பண்றவரு. லோன்காரன் வந்தானா அந்த தெருவுல வரான்னா பக்கத்து தெருவுல போய் நிக்கிறவன் நீ. அது கூட இவன் கோலை பண்றவனா?
லோனுக்காரன் கள்ள
கேக்குறாங்க கேன இருந்தா கேன்ல கூட
இல்ல உனக்கே தான் அடி விழுது.
நான் கூட பொம்பளை தான் பார்த்தேன், இந்த மாதிரி தேவடியா மாதிரி அடிக்கூடாது நான்.
கரெக்ட்.
ஓ ஏம்மா யாரு? ஓ அப்பா, ஒரே ஒரே பொண்ணு, ஓய் ஒரே பொண்ணு, ஒரே ஓய் ஓய்.
என்னப்பா
நானே பரவாயில்ல, என்னோட அவன் மோசமா கேட்டான் தெரியுமா?
யாரு நீட்டாளமா?
இது பையன் வராங்க. ஏதோ வரமாட்டியா? உள்ள சொன்னாமா உன்னா ஒரு தேவடியா ஒருத்தர் வருவா, பச்சை கலர் புடவை கட்டிட்டு வருவா. பார்த்து சொல்ற இதோ பாரு, பச்சை கலர் புடவை கட்டிட்டு வருவா. அவ செவடியா மாதிரி அடிப்பா மாமா. நீ கோவப்பட. ஏ இதோ இதோ பார்த்து சொல்ற.
ஏய்
ஏய் இங்க ஒழுங்கா வந்தா சம்பளம் வாங்கிக்கலாம்.
வந்துட்டாச்சு.
ஒழுங்கா வந்தா சம்பளம் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு போ.
ஏய், ஏய், நில்லுடா, ஏய், நில்லுடா, நில்லுடா, நில்லுடா.
உதவாங்க வந்து
ஏய், எப்பா நீ அடிக்காத காரணம் இல்ல. அவன் என்ன சொன்னா நீ சிரிச்ச, இது தெரிஞ்சு அவனுக்கு. நான் தான் அவன் என்ன சொன்னா நீ சிரிச்சு என்ன சொன்ன அவன்?
மூஞ்சில அடிக்க
வேண்டாம் வேண்டாம். அப்ப அவனுக்கு அதெல்லாம் அடிக்கல, எனக்கு நான் ஊஞ்சல் அடிக்குது. வாடாங்க வாடா, செவ்வா வாடா வாடாங்க வாடாங்க.
தாளம் போடுற நக்கா உள்ள வந்து போட்டா உள்ள வந்து
ஏய் ஏய் ஏய், இப்ப என்ன ஆச்சுடா?
அவனை
ஏய் ஏய் செய்யாரே வாடாங்க. வாப்பா வந்து செய்யாரே.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வீட்டை மடக்கி என்ன போட்டுக்கிட்ட மடக்கி. அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வீட்டை மடக்கி என்ன போட்டுக்கிட்ட மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி உனக்கு நான் தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதாவா சிலுக்கிறேன், உனக்கு நான் பத்தா ஒதுக்கிக்கிறேன், ஏன்டி சும்மா நான் அலட்டிக்கிறேன், உனக்கு நான் தாண்டி ரச குதிரை, உனக்கு ஏத்த குதிரை, நீ வில்லி எதிர உன்னை விட்டுடுவேன் சொல்றேன்.
போடுமா, ரேஸ் குதிரை, ரேஸ் குதிரை.
குதிரை எங்க விடுவ?
ஆ
அது பாட்டுமா,
ரேஸ் குதிரை எங்க விடுவ?
அந்த பாட்டுமா. ரச குதிரை எனக்கு
இருமா இருமா இருமா. அவனுக்கு அவனுக்கு குஞ்சில் அடிச்சது, உனக்கு பால் அடிக்கிறாடா சொல்றான். அவனுக்கு இது குஞ்சில் அடிச்சுதா, உனக்கு அந்த பால் அடிக்குதா?
ஆனா உனக்கு இருக்குதா இது குஞ்சில இருக்குதா?
ஆமா,
எங்க போன அம்மா நேரம்
உள்ளதாமா தான்
உள்ள என்ன பண்ணிருந்த?
சீரல் குச்சாமா, சீரல் குச்சாமா.
பீடி பிடிக்கிறேன்டா, பீடி. ஒரு
மரியாதை கிடையாது. குடிக்கிறது குடிக்கிறது.
நான் தான் பீடி புடின்னு தெரியுமே. சரி சின்ன பையன் பீடி புடிக்கணும், அந்த இடத்துல பெரிய மனுஷன் நீ வரலாமா?
ஆ ஏண்டா நாங்க எதுக்கு வந்தோம்?
ஆ
ஒன்று குடிச்சிருந்தா ஒன்று கொடுப்போம் தான் வந்தோம் நாங்கள். சரி விடுமா. அம்மா
அறிவு
சரி சொல்லுமா.
ஆமா அம்மா.
வந்து வெகு நேரமாகி விட்டது.
ஏய் ஏய் என்னடா எங்க பிடிக்கிறா?
சரி சொல்லுமா.
ஏம்மா ஏம்மா அடுத்த வருஷம் வர மாதிரி தயவுசெய்து சொல்கிறேன், குரூப்பில் ஒரு ஆளாக சேர்த்துருங்க அம்மா.
இளவரசி அம்மா தானே நீங்க?
ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அம்மா. உள்ளே வந்தாலும் பிரச்சனையாக இருக்குது அம்மா.
ஏன் தடற
என்ன மருத்துவ மருத்துவக்காரன் இதுக்காக இறங்கி இறங்கி உள்ளே போயிடுறேம்மா, லொட்டு பக்கம்.
சீக்கிரமா பாண்டிச்சேரி கிட்டு போயிடுறேன்.
ஆமாம்மா. கோ
பாண்டிச்சேரி கிட்டு போயிட்டு
ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலு.
கோரி மேடை இட்டு போயிட்டு.
ஏய் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எஸ்ஆர்எஸ் தான் எனக்கு.
எல்லாம் தெரியுது அவனுக்கு பாரு.
ஆ சரிம்மா. அம்மா
ஏன்டா மானத்தை வாங்குற?
சரி விடுமா, ஏதோ நான் அறியாத பிள்ளை தெரியாம சொல்றேன், நம்ம தான் மன்னிச்சுக்கணும்.
சரி மரியாதை கொடு.
என்னுடைய தாய் தந்தை எனக்காக அவளோட காத்து கண்டிருப்பாங்க.
ஆமாம்மா
ஆ
போகலாமா?
போலாமா?
போகலாமே.
சீக்கிரம் ஓடி வா.